ஆரம்பிக்கலாங்களா?
ஒவ்வொரு நாளும் வந்து நம்ம ஒரு ஒரு எபிசோட் பார்க்கும்போது இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க அப்படின்னு நினச்சி இப்போல்லாம் ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டேங்க. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கண்டென்ட் கொடுக்குறேன் கண்டென்ட் கொடுக்குறேன்ற பேரில் ஒரு நல்ல கண்டென்ட்டை கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு நம்மளாம் சிரித்து என்ஜாய் பண்ணுற கேப்பில் இதெல்லாம் ஒரு கண்டென்ட்டாக அப்படின்ற மாதிரி தான் நம்மளாம் உட்காந்து யோசிச்சுட்டு இருந்தோம்.
இங்கே ஏரியா என்ன ஏதாவது ஒரு பாசிட்டிவா பேசணும்னு பார்த்தா தர்தினியம் பிடிச்ச மாதிரி பேசிட்டு இருக்கேன். இங்க பாருங்க.
பரபரப்பாக போயிட்டு இருக்கு இந்த சாம்ராஜ்யம் டாஸ்கில் யார் சாம்ராஜ்யத்தை யார் ஜெயிக்க போகிறாங்கன்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஒரு கட்டத்துக்கு மேலே பிக் பாஸ் இவங்களை ஃபன்னாக டாஸ்க் கொடுத்தா என்னடா ஃபன் டாஸ்க் கொடுத்தாலும் அழுகுறீங்க, ஜாலியாக டாஸ்க் கொடுத்தாலும் அழுகுறீங்க, சீரியஸாக டாஸ்க் கொடுத்தாலும் அழுகுறீங்க, உங்களை வச்சு என்ன தாண்டா பண்ணுறது, உங்களை வச்சு ஒன்றுமே பண்ண முடியாதடா அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் இந்த நிலைமைக்கு தள்ளப்பட்டார். ஒவ்வொரு சீசன்லையும் நடக்காத ஒரு பிரச்சனை சீசன் ஒன்பதுல மட்டும் ஏன் இந்த மாதிரி பிரச்சனை நடக்குது? பிக் பாஸ் ஒரு ஒரு கொடூரமான நிலைமைக்கு தள்ளப்பட்ட காரணம் இந்த பதினாறு கண்டஸ்டன்ட் தான் அப்படின்ற மாதிரிலாம் நமக்குலாம் சொல்ல தோணுச்சு. அப்படி இன்னைக்கான எபிசோட்ல என்ன நடந்துச்சுன்றத வாங்க வீடியோக்குள்ள போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். காலையில எந்திரிச்சோடனே இஆர் எஸ் மாதிரி ஐயோ இதை பார்க்க எங்களுக்கு தான் வேற மாதிரி இருக்கு, தயவுசெய்து இந்த மாதிரிலாம் பாட்டுலாம் போட்டு என்ஜாய் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரிலாம் நமக்கு சொல்ல தோணுச்சு. நீங்க மோட்டிவேட் பண்றேன்ற பேர்ல ஒன்று பண்றீங்க பிக் பாஸ், ஆனா இவங்க மோட்டிவேட்லாம் ஆக மாட்டானுங்க, பார்க்குற நம்மளை தான் டிமோட்டிவேட் ஆக்கி விடுறானுங்க. இதெல்லாம் ஒரு கண்டஸ்டன்ட், இதெல்லாம் ஒரு டீமு, இதெல்லாம் ஒரு மேட்ச் அப்படின்ற மாதிரி நம்மளை பார்க்கணும் அப்படின்ற மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே, அந்த பாட்டில் ரொம்ப சுவாரஸ்யமா போயிட்டு இருந்த கேப்ல வந்து காலையில எந்திரிச்சோன்னா பிக் பாஸ் ஒரு டெம்ப்ளேட் ஒன்று வச்சிருக்காரு. அதாவது அந்த டெம்ப்ளேட் வந்து என்ன மாதிரி டெம்ப்ளேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில எந்திரிச்சோன்னா ஏதோ ஒரு கண்டென்ட்டை காட்டணும். அது என்ன கண்டென்ட்டாக இருக்கணும்? சண்டை கண்டென்ட்டாக இருக்கணும். ஒன்று பார்வதி இருப்பாங்க, இல்லைன்னா திவாகர் இருப்பாங்க. ஓகே, ரெண்டு பேரும் சண்டை போடலன்னா வேற ஏதாவது ஃபன்னாக காட்டும். அந்த ஃபன்னும் இல்லைன்னா வேற ஏதாவது ஒரு சண்டையை காட்டி ஆகணுன்றது காரணக்காக வியானா காலையில எந்திரிச்சோன்னா சபரி கிட்ட கம்ப்ளைண்ட் பண்றாங்க. வீட்டு தலை தலை நீங்க, அதாவது ஒவ்வொருத்தரும் கக்கூசுக்கு வந்து லைனாக தான் போயிட்டு இருக்கிறோம் ரேஷன் போற மாதிரி, என்ன ஆளாளுக்கு முந்திக்கிட்டு இன்னைக்கு மட்டும் வேற மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க, ஒரு வீட்டு தலையா இருந்து இதெல்லாம் ஒரு கேள்வி கேட்க மாட்டீங்களான்ற மாதிரி வியானா ஒரு பக்கம் கிள்ளி விட, பக்கத்துல இருந்து கெமி ஒரு பக்கம் என்ன நான் கரெக்டாக தான் பண்றேன், என்ன பக்கம் ஏன் என்கிட்ட பார்த்து சண்டைக்கு வரீங்க கெமி அப்படின்னு. கெமி நீ இந்த வீட்டில் தான் இருக்கீங்களா, நானும் உங்க வீட்டில் தான் இருக்கீங்கன்னு நினச்சிக்கிட்டேன். ஏன்னா கெமி வீட்டில் தான் இருக்காங்கன்றது நம்ம பார்க்கும்போது தான் தெரிஞ்சு. ரொம்ப நாள் கழிச்சு கெமியை டிவியில் பார்க்குறோம். எதுக்கு கெமிலாம் வந்து இந்த வீட்டில் இருக்காங்களா இல்லையான்றது நமக்கு ஒரு செகண்ட் டவுட் வருது. எல்லாரும் ப்ரோமோல வந்துட்டாங்க, எல்லாரும் வீடியோவில் வந்துட்டாங்க, ஆனால் கெமி மட்டும் எபிசோட்லேயும் வர மாட்டாங்க, ப்ரோமோலேயும் வர மாட்டாங்க. கெமி ரொம்ப சேஃப் கேம் ஆடுறாங்களோ ஒரு பக்கம் தோணுது. ரொம்ப அமைதியாக இருக்காங்க. நாமினேஷன் ஆனாலும் ஓகே, ஏதோ ஒரு கட்டத்தில் வந்து தப்பிச்சு வந்துடுறாங்க கெமி அப்படின்னு மாதிரி தான் சொல்ல தோணுச்சு. முக்கால்வாசி பேர் கெமியை நாமினேட்டே பண்ணுறது கிடையாது. ஏன்டா நான் உங்ககிட்ட சண்டை இழுத்தா தானடா என்ன நாமினேட் பண்ணுவீங்க, நான் என்கிட்ட சண்டே இழுக்கல, நான் பாட்டு என் வேலையை பார்த்துட்டு இருக்கிறேன், என் பாட்டு ஜாலியாக இருக்கிறேன், என்னோட ட்ரிப் வெக்கேஷனை என்ஜாய் பண்ண வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி கெமி ஒரு பக்கம் சைலண்டாக இருக்காங்க. நம்ம எப்படி ரம்யா ஜோ வந்து எதுவுமே பண்ணாமல் சும்மா ஒரு நாலு ஸ்டெப்பை மட்டும் டான்ஸ் ஆடிட்டு போறாங்க அப்படின்ற மாதிரி நம்ம குறைகள் சொல்ற நேரத்தில் கெமியும் அதான் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே, இன்னைக்கு ஏதோ பரபரப்பாக கண்டென்ட் கொடுக்கன்ற பேர்ல கெமிக்கும் அரோராவுக்கும் ஒரு பெரிய கிளாஸ் ஒன்று போயிட்டு இருந்துச்சு. அதாவது நீ சொன்ன அதனால தான் நான் பண்ணேன், குளிக்க போற இடத்துல நீ குளிக்க போகாம என்ன குளிக்க விடுற அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் ஒரு பெரிய சண்டை போச்சு. அதாவது குளிக்கிறதுலாம் ஒரு பிரச்சனையாடா, அதெல்லாம் நீங்க டெலிகாஸ்ட் பண்றீங்களாடா அப்படின்னு மாதிரி தான் நமக்குலாம் சொல்ல தோணுச்சு.
ஏன் இந்த மாதிரி பண்றாங்க பிக் பாஸ்? என்னதான் ஆச்சு இந்த பிக் பாஸ்க்கு? சாம்பல் மண்டலமும் புகை மண்டலம் அப்படின்ற மாதிரி படத்துக்கு முன்னாடி டிஸ்க்ளைமர் போடுற மாதிரி பிக் பாஸ் முன்னாடி ஒரு டிஸ்க்ளைமர் போடணும் சீசன் நைனுக்கு மட்டும். தயவுசெய்து இதெல்லாம் ரொம்ப கற்பனைக்குன்னு நினச்சிக்காதீங்க, இவங்க கற்பனைன்ற பேரில் உண்மையிலே பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு மாதிரி தான் சொல்ல தோணுச்சு. முடியலப்பா முடியல, ரொம்ப கஷ்டமா இருக்கு ப்ரோ, ரொம்ப கஷ்டம் ப்ரோ, ரொம்ப கஷ்டம் அப்படின்னு மாதிரி தான் சொல்ல தோணுச்சு. காலையில இவங்க சண்டை விறுவிறுப்பா போயிட்டு இருந்துச்சு. வியானா ஒரு பக்கம் ஸ்கோர் பண்ண, வியானாலாம் வந்து திடீர்னு வந்து இந்த கிள்ளி ஒரு கேம் வந்து ஆடிட்டு இருக்காங்க. யாராவது எங்கிட்ட ஏதோ ஒரு பிரச்சனை நடக்கும்போது அந்த பிரச்சனையில போய் மூக்கு விடாம அதுக்கப்புறம் அந்த பிரச்சனைலாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஏ எங்க பாருடி அவன் உன்னை பத்தி அப்படி தானே சொன்னான், நீ ஏன் போய் கேட்காம அவன்கிட்ட பேசாம இருக்கிற, நீ போய் கேட்கலாம், that's your right, you you have to ask அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை கிள்ளி விட வியானா வந்து இது நேத்து இல்ல பல நாளா இந்த விஷயத்தான் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் இன்னைக்கெல்லாம் நான் பயங்கரமா நோட்டீஸ் பண்ணிட்டேன். வினோத் வந்து கெட்ட வார்த்தை பேசாமலே கெட்ட வார்த்தை பேசணும்னு ஒரு விஷயத்த வந்து பார்வதி கிட்டையும் சுபிக்ஷா கிட்டையும் சாண்ட்ரா கிட்டையும் கிள்ளி விட அவங்க போய் கேட்பாங்களா மாட்டாங்களான்னு ஒரு விஷயம் கில்ல. கமருதீன் ஒரு பக்கம் கமருதீனை போய் நீ அவர் ஏன் அப்படி பேசினாருன்னு கமருதீன் கூட ஏத்தி விட, அதாவது இந்த ஏத்தி விடுற வேலையை தான் சுபிக்ஷாவும் வியானாவும் பண்ணிட்டு இருக்காங்கன்றது வெட்ட வெளிச்சமா தெரிஞ்சு போச்சு. அதனால வியானா சுபிக்ஷா கேமை பத்தி என்ன நினைக்கிறீங்க? முக்கியமா அந்த கெமி எங்க தான் இருக்காங்க, கெமி வீட்டில தான் இருக்காங்களா இல்லை அவங்க வீட்டுல இருக்காங்களா அப்படின்றத பார்த்து கண்டுபிடிச்சு சொல்லுங்க பாக்குற வியூவர்ஸ். அதாவது பிக் பாஸ் கிட்டே அந்த கோரிக்கை வைப்பேன், நீங்க எல்லாரையும் காட்டுறீங்க ஃப்ரேம்ல, கெமியை மட்டும் காட்ட மாட்டீங்களா அப்படி மாதிரி தான் இருக்குது. எதுக்கு இந்த கெமியை வந்து மூடி மறைக்கிறீங்கன்றது இன்னைக்கு வரைக்கும் தெரியல. வெட்டி எடுக்க போறது கெமி தான் அப்படின்றத நீங்க முன்கூட்டியே டிஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னு தெரியும் பிக் பாஸ். பட் இருந்தாலும் அவங்கள கொஞ்சம் நீங்க ஃப்ரேம்ல காட்டலாம் அப்படின்ற ஒரு மனசு தான் எனக்கு இருந்துச்சு. ஆக மொத்தம் இன்னைக்கு ஏதோ ஒரு அஞ்சு நிமிஷம் ஃப்ரேம்ல காட்டுறாங்க. ஏற்கனவே தர்பீஸ்க்கும் வினோத்துக்கும் ஒரு பெரிய பஞ்சாயத்து போயிட்டு இருக்கு. அதாவது இவங்க பஞ்சாயத்து முடிகிற மாதிரி இல்ல. கவுண்டமணி செந்தில் கூட படத்துல உண்மையிலே இப்படி அடிச்சுக்க மாட்டாங்க போல, இவங்க அப்படி அடிச்சுக்கிறாங்க. அதாவது நேத்து வந்து நம்ம பிரவீனோட இன்டர்வியூலாம் சமீபத்துல பார்க்கும்போது என்ன தெரிஞ்சுன்னா, திவாகர் அவர்கள் வீட்டுக்குள்ள நடந்துக்கிற விதமே சரி கிடையாது. இந்த தகுதி தராதரம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வச்சு நிறைய பேசுறாரு. ஜாதின்ற ஒரு விஷயத்தை பத்தியும் உள்ளுக்குள்ள நிறைய பேசிட்டு இருக்காரு. இந்த ஊருக்கு பெருமை பத்தி பேசிட்டு இருக்காரு. என்னால ஒரு சில விஷயம் வெளியே பேச முடியல அப்படின்ற மாதிரி பிரவீன் வந்து ஓப்பன் ஸ்டேட்மெண்டா இன்டர்வியூலேயே வந்து சொல்லிட்டாரு. ஆக மொத்தம் என்ன தெரியுதுன்னா இதன் மூலமா திவாகர் வந்து நல்லவன் அப்படின்ற மாதிரி வெளியே போர்ட்ரேட் பண்றாரு தவிர அவர் நல்லவர் இல்லை அப்படின்றது நான் ஆக மொத்தம் தெரிஞ்சு போச்சு. ஏன்னா உள்ளுக்குள்ள வந்து நிறைய ட்ரிகர் பண்றாரு. அதாவது அவர் வந்து மத்தவங்களுக்கு போய் எல்லாம் பண்ணா அது ஜோக்கு, அவரை போய் எல்லாரும் வந்து பண்ணா அது சீரியஸ் அப்படின்ற மாதிரி ஒரு பிரச்சனை தான் போயிட்டு இருந்துச்சு. காலையில வந்து இந்த தோசையும் சட்டியை வலிக்கிற மேட்டர் தான் ஒரு காமெடியா ஒன்று பண்ணிட்டு இருந்தாங்க. அது ரொம்ப சீரியஸா போயிருச்சு. அதாவது சும்மா வந்து வினோத் அவர்கள் யதார்த்தமா கேட்டாரு, என்ன ராஜா அவர்களே நீங்க இந்த வாரம் என்னதான் பண்றீங்க, காமெடி பேர்ல ஒன்று பண்ணிட்டு அப்படின்ற மாதிரி. அவர் ஒன்று நீ தான் சட்டியை வலிச்சு சாப்பிட்டியான்னு திவாகர் ஒரு பக்கம் ஆரம்பிக்க, இவர் தோசைக்கு நீ தோசைக்கு தான் போய் அடிச்சுக்கிறியன்ற மாதிரி மாறி மாறி பேசிட்டு இருந்தார். வினோத் ஒரு கட்டத்துக்கு மேல கையெல்லாம் வைக்கல, திவாகர் வந்து தள்ளி விட்டு அடிக்கிற மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தாப்ல. அது ஒரு கட்டத்துல ஓகே நீங்க ஜாலியா தான் பண்றீங்கன்னு கேப்ல வந்து திவாகர் வந்து அது ரொம்ப சீரியஸா பண்றாப்ல, வினோத் வந்து ஜாலியா தான் எடுத்துக்கிறாப்ல. ஆனா ஒரு சில இடத்துல வினோத்தும் ஒரு கட்டத்துல பாடி ஷேமிங் பண்ற விஷயங்கள்லாம் நடக்குது. வினோத் வந்து பிக் பாஸே கூப்பிட்டு சொல்லிட்டாரு, என்னோட சிஷியன் சொல்லி தானே நீங்க வந்தீங்க, நீங்களே ஏன் இப்படிலாம் பண்றீங்க அப்படின்ற மாதிரி பிக் பாஸே கூப்பிட்டு வினோத்தை கூப்பிட்டு சொல்ற போதே தெரிஞ்சு போச்சு. ஓகே, வினோத்தை வந்து ஒரு பக்கம் கூப்பிட்டு விஜய் சேதுபதி வார்ன் பண்ணிட்டாங்க, இவங்களும் வார்ன் பண்ணிட்டாங்க. திருப்பி ஏன் வினோத்தை வந்து பாடி ஷேமிங் பண்றாரு போது வினோத்துக்கிட்டே எல்லாரும் வந்து கேட்கும்போது நான் பாடி ஷேமிங்லாம் பண்றல, அவரை கலாய்க்க தான் செய்யறேன், பட் அவர் அதை அப்படி எடுத்துக்கிறாருன்னு மாதிரி ஆகும்போது திவாகர் நம்ம வெளியே இருந்து பார்க்கும்போதே தெரியும். ஒரு விஷயம் நம்ம சொல்லாத ஒரு விஷயம் சொன்னா ஐயோ அவர் பெரிய ஃப்ராடுங்க, அவர் பல பேர்கிட்ட ஏமாத்தி இருக்காருங்க, அவரை மாதிரி ஒரு ஆங்கர், அவரை மாதிரி ஒரு ஆக்டர் நான் பார்த்ததே கிடையாதுன்ற மாதிரி வெளியிலே வந்து அவர் நிறைய பேசியிருக்காப்புல. அந்த மாதிரிலாம் சம்பவங்கள் நிறைய இருக்குது. பட் அதெல்லாம் எடுத்து விட்டுனா அப்படி பண்ணலாம். பிக் பாஸ் வீட்டுக்குள்ளேயே அவர் அப்படி பண்ணாம இருக்கிறது ஆச்சரியமா தான் இருந்துச்சு. இப்போ பண்ண ஆரம்பிச்சிட்டாப்ல. அவர் வழக்கம் போல கேம் எது அவரை பத்தி ஏதாவது சொன்னா அவர் ஃப்ராடுன்னு சொல்லணும், தகுதி தராதாரம்னு சொல்லணும். அவர் ஏதோ தகுதி தராதாரம் என்னன்னு எனக்கும் தெரியல. உண்மையை சொல்லணும்னா அவர் பிசியோதெரபிஸ்ட்ன்ற ஒரு மருத்துவர்ல இருந்து பிசியோதெரபிஸ்ட் கவுன்சிலர் இருந்து அவர் பேர் இல்லை அப்படின்ற விஷயம் சமீப காலத்துல கேள்விப்பட்டோம். பட் அவர் தான் உள்ள டாக்டர் டாக்டர்னு சுத்திட்டு இருக்காப்புல. நம்ம இந்த மாதிரி பேசுறதா நிறைய பேசலாம். பட் திவாகர் வெளியே வந்ததுக்கு அப்புறம் ஒரு பெரிய விஷயம் ஒன்று நடக்க போகுதுன்றது தெரிஞ்சு போச்சு. அவர் காமெடின்ற பேர்ல ரொம்ப ஒன்று கேவலமா பண்ணிட்டு இருக்காப்புல. ஓகே, இது ஒரு பக்கம் முடிஞ்சு போன விஷயமா இருந்தா கூட இன்னொரு பக்கம் வந்து பிக் பாஸே ஒரு கூப்பிட்டு எல்லாரையும் கூப்பிட்டு ஆஜர்படுத்திருக்காங்க. நீங்க பண்றதெல்லாம் நல்லா இல்லை, அதாவது உங்களை நான் வந்து ரொம்ப பெருமையா நினைக்கிறேன், நீங்க நல்லா கண்டென்ட் ஆடுவீங்கன்னு நினைச்சேன், பட் இதெல்லாம் பண்றதுக்கு இல்லை அப்படின்ற மாதிரி வினோத் ஒரு பக்கம் கூப்பிட்டு நீ என்னோட சுஷியனோட ஃப்ரெண்டு தான் எனக்கு தெரியும், நீ ஏன் சுஷியன்னா யாரு சாண்டியோட ஃப்ரெண்டு தான் எனக்கு நல்லா தெரியும், பட் நீங்களே ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்கன்னு போது வினோத் ஒரு பக்கம் கண்ணு கலங்கிருச்சு. எல்லாரையும் கூப்பிட்டு வான் பண்ணாங்க. வான் பண்றதுல உங்கள்கிட்ட சொல்லியும் பார்த்தேன், அடிச்சும் பார்த்தேன், சேதனம் திட்டியும் பார்த்தேன். ஆகும் போது உங்களுக்கு என்னன்னா நான் பேசுறதெல்லாம் உங்களுக்கு பத்து நிமிஷம் கேட்பீங்க, அதுக்கப்புறம் கேட்காம போயிருவீங்க. பிக் பாஸோட சலிப்பு தன்மையோட பேசிட்டு இருந்தாப்ல. உங்க நிலைமை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நீங்களே என்ன பண்றீங்க, பேசாம ஐம்பது நாள் இந்த கடை, நூறு நாள் கடைலாம் கிடையாது, ஐம்பது நாள் இந்த கடையை மூடிட்டு போயிருங்க அப்படின்னு மாதிரி தான் சொல்ல தோணுச்சு. வேற வழி இல்லை, நூறு நாள் அக்ரிமெண்ட் போட்டிருக்கீங்க எல்லாருக்கும், நூறு நாள் அதை காமிச்சுதான் அப்படின்னு மாதிரி உங்க நிலைமை புரியுது பிக் பாஸ். ஆக மொத்தம் எல்லாத்தையும் கூப்பிட்டு அட்வைஸ் பண்ணாங்க, இது இப்படி போற மாதிரி தெரியல, நானே இந்த கேமுக்குள்ள வரேன் அப்படின்னு மாதிரி. உண்மையிலே இந்த ராஜா வந்து ரெண்டு ராஜாவா மாத்துறேன், இந்த பக்கம் வினோத் வந்து கானா சாம்ராஜ்யிலிருந்து வினோத் ராஜா வந்து நான் விக்கல் விக்ரம்ட்டையும் தர்பிஸ்ட் இருந்து வாங்கி நான் பார்வதி டீம் கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. ஆக மொத்தம் நீங்க ரெண்டு ராஜா நல்லா பண்ணலன்ற காரணம்லாம் இல்ல, இது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா ஆகணுன்றதுக்காக பண்றேன். ஐயா நீங்க எதுக்கு மாத்துறீங்கன்னு எங்களுக்கு தெரியும், அங்க இருக்க உள்ள இருக்கிற பதினாறு பேரை வேணா ஏமாத்தல, ஆனா எங்களை ஏமாத்த முடியாது அப்படின்னு மாதிரி தான் சொல்ல தோணுச்சு. ஓகே, ஆக மொத்தம் அந்த இதை மாதிரி கேமாவது மாறுமான்னு பார்த்தா மாற மாட்டேங்குது. நடுவில் அவங்க ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்றாங்க, ஆள் ஆளுக்கு மாறி மாறி வந்து பர்ஃபார்ம் பண்றாங்க. திடீர்னு அரோராலாம் ஏமா அரோரா நீ ஏமா இவ்வளோ தமிழ் பேசுற அப்படின்னு மாதிரி தான் சொல்ல தோணுச்சு. ஓகே, அரோரா கொஞ்சம் இன்னைக்கான வாரத்தில் கொஞ்சம் ஃப்ரேம்ல வராங்க அப்படின்ற மாதிரி தெரிஞ்சு. ஓகே, ஏதோ பேச ட்ரை பண்றாங்க, ஏதோ பண்ண ட்ரை பண்றாங்க, பொறுத்து இருந்து பார்க்கலாம். அடுத்த வாரம் இருந்தீங்கன்னா நீங்க நல்லா கேம் ஆடுறீங்கன்னு பார்க்கலாம். எப்படி இந்த வாரமும் உங்களை அனுப்பிச்சு விட்ருவாங்க. பத்தாவது வரைக்கும் நீங்க போறீங்கன்னா அந்த ரம்யா ஜோவையும் கூட்டு போங்க அப்படின்னு தான் சொல்ல தோணுச்சு. ஒண்ணுமே பண்ண மாட்டாங்க. நீ ஏன்டா இவ்வளோ ஓப்பனா பேசு? ஐயா நான் ஓப்பனா பேசல, மக்கள் உங்களுடைய கருத்து தான் நான் மக்கள்கிட்ட மக்கள் சார்பாக உங்களுக்கு வந்து நான் பதிவு பண்ணிட்டு இருக்கேன் தவிர ரம்யா ஜோவும் வந்து ஒன்றும் பண்ண மாட்டாங்க, யாருமே எதுவுமே பண்ண மாட்டாங்கன்னு மாதிரி தான் தோணுச்சு. ஓகே, இந்த பக்கம் இந்த ராஜா சாம்ராஜ்யம் பத்தி ஒரு டாஸ்க் வந்து பயங்கரமா போயிட்டு இருந்த கேப்ல வந்து தீண்ட தகாதவே அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து அரோராவை பார்த்து இவங்க வந்து சொல்லிட்டாங்க. அரோரா அதுக்கு நீ ஏன் சொல்றீங்க, அதெல்லாம் சொல்லக்கூடாது, தப்பான வார்த்தை அப்படின்ற மாதிரி. ஏன்னா தீண்ட தகாதவைன்றது ஒரு தப்பான வார்த்தை, அதுவும் அந்த இடத்துல வந்து பதிவு பண்றது ரொம்ப தப்பு. திவாகர் நான் எப்படி பார்த்தா திவாகருக்குலாம் ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்ப வேண்டிய சுச்சுவேஷன். ஏன்னா அந்த அளவுக்குலாம் அவர் பேசிட்டு இருக்காப்புல. ஒரு சில விஷயம்லாம் டெலிகாஸ்ட் பண்ண முடியாத சுச்சுவேஷன்லாம் இருக்குது, லைவ்லேயே அதெல்லாம் விஷயம் போட மாட்டாங்கன்ற மாதிரி பிரவீன் வந்து ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாக வெளியே வந்து சொல்லிட்டாப்புல. ஆக மொத்தம் என்ன தெரியுதுன்னா தீண்ட தகாதன்ற ஒரு வார்த்தையை வந்து இவர் பயன்படுத்த காரணத்தினால இவரை கொஞ்சம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி எல்லாரும் சாரி கேட்கணுன்ற மாதிரி சொன்னாப்புல. நீங்க சாரியும் கேட்க வேணாம், ஒன்றும் கேட்க வேண்டாம், நான் இந்த கேமை விட்டே வெளியே போறேன் அப்படின்ற மாதிரி அவருக்கு கொடுத்த மகுடம் ராஜா கீஜா எல்லாத்தையும் தூக்கி போட்டு வெளியே போயிட்டா. பிக் பாஸ் மன்னிச்சிரு பிக் பாஸ், நான் இதெல்லாம் பண்றது இல்ல, இவங்க ரொம்ப அநியாயம் பண்றாங்க. ஐயா நீங்க தான் ரொம்ப அநியாயம் பண்றீங்க, அவங்க ஒன்றும் அநியாயம் பண்ணல, நீங்க சொன்ன வார்த்தை ரொம்ப தப்பு, தீண்ட அவங்க பாடி ஷேமிங் பண்றாங்கன்னா நீங்க திருப்பி அதுக்கு நீங்க பேசலாம். ஆனா கானா கானா வினோத்துட்டே சாண்ட்ரா போய் கேட்கும்போது என்ன சொல்றாங்கன்னா, நான் பாடி ஷேமிங்லாம் பண்ணல, அவர் அப்படிதான் பண்றேன், நார்மலா தான் பேசுறேன், அவர் அது பாடி ஷேமிங்ன்ற மாதிரி மாத்திடுறாரு, நான் இதுக்கப்புறம் பேசவே இல்லை, நான் அவரை ரொம்ப பெருமையாவே பேசுறேன், அவர் ஒரு ஆக்டர் ஒரு ஹீரோன்னு நினைச்சு அவருக்குள்ளேயே மனசுல வாழ்ந்துட்டு இருக்காப்புல, அதை உடச்சிங்கன்னா நீங்க தான் ஜீரோ ஆவீங்க, அவர் ஹீரோவா தான் இருப்பார், அதனால அவர்கிட்ட பேச்சு கொடுக்காம இருக்கிறது நல்லது அப்படின்னு மாதிரி சாண்ட்ராக்கா வந்து வினோத் கிட்ட அட்வைஸ் பண்ணிட்டு போக, வினோ நம்ம தர்பீஸ் வந்து ஆக மொத்தம் என்ன தெரிஞ்சு போச்சுன்னா, நீங்க இந்த கேம் இப்படிலாம் ஆடினீங்கன்னா நான் ஆட மாட்டேங்க, கனியக்கா வந்து ஒரு பயாஸ்டா ஒரு கேம் ஆடிட்டு இருக்காங்க, அவங்க குரூப்பிசம் ஃபார்ம் பண்ணி கோல் மூட்டி விட்டு வேலை பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு. இதை கேட்ட கனி, யாரை பார்த்துங்க கோல் மூட்டின்றீங்க, நீங்க தான் கோல் மூட்டிங்க, நான் ஒன்றும் கோல் மூட்டிலாம் இல்லை, நீங்க மரியாதைலாம் கெட்டு போயிடும் அப்படின்னு. யார் மரியாதை கெட்டு போவீங்க, மரியாதை கெட்டு போயிருந்தா சொல்லுங்க, என்ன எப்படி கெட்டு போவீங்க அப்படின்னு மாதிரி கனியக்கா திவாகர் கிட்ட சண்டை போட, ஐயோ என்னடா இவங்க இப்படி சண்டை போடாங்க, மாறி மாறி அடிச்சுக்கிறாங்க அப்படின்னு மாதிரி ஒரு பக்கம் சொல்ல, உள்ள ஒரு விஷயம் நோட் பண்ணீங்கன்னா தெரியும். அதாவது நம்ம தலா அவர்கள் சபரி இருக்காரு, கனியக்கா வந்து அவர் பேச விட்டுவாரு, எவ்வளவு நாள் கனியக்கா நீ பேசுக்கா உனக்கான இடம், அதே திவாகர் பேசினா திவாகர் அண்ணா நிப்பாட்டினேன் போதும் நான் நிப்பாட்டினேன். ஐயா தலை சபரி நீங்க கனியக்கான்னு வந்தா மட்டும் ஏன் இப்படிலாம் நடந்துக்கிறீங்கன்றது தெரியல. ரெண்டு பேர் மேலேயும் தப்பு இருக்கு, திவாகர் மேல பயங்கரமா தப்பு இருக்கு, ஆனா திவாகர் மட்டும் தடுத்துருவீங்க, கனியக்கா மட்டும் பேச விடுவீங்கன்றது தெரியல. நேத்து இந்த பார்வதி மேட்டர்லயே தெரிஞ்சு போச்சு நீங்க இப்படிதான் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி திருப்பி அந்த குரூப்பிசம்ன்ற விஷயத்தை ஃபாலோ பண்றீங்க. கனியக்கா வந்து கண்ணீர் வெட்ட விட்டீங்க கடைசியில. கனியக்கா ஏன் ஏன் இப்படிலாம் பண்றீங்க, கனியக்காவே அள விட்டீங்களா, நான் இப்படிலாம் அளவே மாட்டேன், என்னையே அள விட்டீங்களா அப்படின்னு மாதிரி கனியக்கா ஒரு பக்கம் ஃபீல் பண்ண, திருப்பி தலையும் திவாகரும் கனியக்கா உள்ள கூப்பிட்டு வந்து பேசுறாங்க. நான் வந்து இப்படிலாம் பண்ணது கிடையாது, நான் அவருக்கு சோறு போடனா கூட மனசார சோறு போடுவேன். ஆமா ஆமா கரெக்ட் கரெக்ட் மன்னிச்சிருங்க கனியக்கான்ற அந்த பிரச்சனையை முடிக்க திருப்பியும் மகுடத்தை எடுத்து திவாகர் வந்து மாட்டிக்கிட்டாப்புல டாஸ்க் கொடுக்குறன்ற பேர்ல ஒன்று பண்ணிட்டு இருந்தாங்க. ஓகே, இப்படிதான் இன்னைக்கான கேம் இப்படிதான் போயிட்டு இருந்துச்சு. ஆக மொத்தம் இந்த கேம் எல்லாம் பார்க்கும்போது என்ன தோணுச்சுன்னா, ம்ஹும், இது செல்லுபடி ஆகாதுங்க, இது ஒரு டாஸ்க்காக கொடுத்து ஒரு வாரத்தை தள்ளலாம்னு நீங்கள் பிளான் பண்ணி பிக் பாஸ் இவங்களை வச்சு ஒன்று கூட பண்ண முடியாது, இவங்களை வச்சு முட்டு தான் கொடுக்க முடியும் தவிர டாஸ்க்லாம் வச்சு விளாட முடியாதுன்றதை தெரிஞ்சு போச்சு. ஓகே, இது ஒரு பக்கம் பயங்கரமாக போயிட்டு இருந்த கேப்பில் வந்து நடுவில் வந்து கமருதீன் அரோராவும் உட்காந்து தனியாக பேசிகிட்டு இருக்காங்க. அதாவது என்ன பேசிகிட்டு இருக்காங்கன்னா, பார்வதி என்னை பற்றி போய் திருப்பியும் பின்னாடி பேச ஆரம்பிச்சிட்டா, ஏதோ நெய் தோசையில் ஊற்றும் போது ஏதோ பேசிட்டா போல அப்படின்னு மாதிரி, நீ ஒன்று நீ யாருன்னு எனக்கு தெரியும் பார்வதி, இதோட முடிச்சுக்கலாம், ஏதோ காதல்ல இருந்து காதல் தோல்வி பிரேக்கப் பண்ண மாதிரி ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. இப்போ உண்மையிலே ரெண்டு பேரும் காதல் தான் பண்ணிட்டு இருந்தீங்களா? பார்வதி வந்து நீ டேக் அ டைம், நீ வந்து என்ன தப்பா புரிஞ்சுக்கிற அப்படின்ற மாதிரி பார்வதி ஒரு பக்கம் சொல்ல, அரோரா வந்து பக்கத்துல இருந்து ஏத்தி விடுவாங்க, என்னது பார்வதி அப்படி சொன்னால, பார்வதி இப்படி சொன்னா ரொம்ப தப்பாச்சே அப்படின்ற மாதிரி அரோரா ஒரு பக்கம் வந்து கமருதீனை ஏத்தி விடுறதும் இந்த மாதிரி தான் இந்த பிரச்சனைலாம் போயிட்டு இருந்துச்சு. கமருதீன் எனக்கு தெரிஞ்சு கமருதீன் ஆரம்பத்தை கேம் பார்க்கும்போது எப்பவுமே ரொம்ப சைலண்டா இருக்காப்புல, ரொம்ப மெச்சூர்டா கேம் ஆடிட்டு இருக்காப்புல, ரொம்ப அமைதியா கேம் ஆடிட்டு இருக்காரு கமருதீன். கமருதீனோட கேம் பிளே எப்படி இருக்கு, பார்வதியோட கேம் பிளே நான் சொல்லவே தேவையில்ல, ஆக மொத்தம் அது ஒரு கேம் பிளே ஆடிட்டு இருக்கு. திவாகரை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. போற போக பார்த்தா அந்த கேம் எதை போய் முடிய போகுது, எங்க போய் முடிய போகுதுன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. இன்னைக்கான வீடியோ எப்படி இருந்துச்சு, இன்னைக்கான எபிசோட் எப்படி இருந்துச்சு மறக்காம சொல்லிட்டு போங்க. Thank you so much for வாட்சிங்.